பாரம்பரிய பொருட்களை பற்றி நம்மிடையே பேசுவதற்காக திரு கவிதை கணேசன் மேடைக்கு அழைக்கிறோம்.
இந்த சிறப்புமிகு ஞானோதய கூட்டத்திலே பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். நீங்கள் சந்திரனுக்கு போனாலும் சூரியனுக்கு போனாலும் திரும்ப விவசாயிகிட்ட தான் வந்தாகணும். அந்த வகையில் பாரம்பரிய நெல் வகைகளை பற்றி உங்களோடு சில கருத்துக்களை நான் பரிமாறிக்கொள்ள விரும்புகின்றேன். என் பேர் Kavithai Ganesan, Manager Quality Control, Tamil Nadu Civil Supplies Corporation, guest lecturer for Indian Grain Storage Management Research Institute, Government of India. நான் ஓய்வு பெற்ற பிறகு 600 வகையான நெல் வகைகளை சேமித்து உலக அளவில் கண்காட்சி வைத்து கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய திடலிலே 600 வகை பாரம்பரிய நெல் வகைகளை கண்காட்சியாக வைத்திருக்கிறேன் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயருக்கு சந்திரனிலையும் செவ்வாய் கிரகத்திற்கும் நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரையுடைய பரிந்துரையின் பேரில் என்னுடைய பெயர் நாசாவின் மூலம் அங்கே போடப்பட்டிருக்கிறது என்பதை மெத்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிலாந்து பிரதமரோடு கொரோனா காலத்தில் இணைய வழியில் பேசக்கூடிய வாய்ப்பினை அவர்கள் அளித்தார்கள். உலகில் 10 பேர் பேசினாங்க. அதில் நான் தமிழை வளர்ப்பது எப்படி என்று 10 நிமிடம் பேசினேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நெல் வகைகள் 2,50,000 நெல் வகைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் இப்பொழுது பரவி கிடக்கின்றன உலகத்தில். ஒவ்வொரு நெல்லும் ஒரு மருத்துவ குணமுடையது. இந்த நெல் வகைகளெல்லாம் இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டோம்னா, நார்வே ஸ்வீடன் கிட்ட பூமியில் சேஃப்கார்டில் வச்சுருக்காங்க, சீட் பேங்க். இப்போ பரவலாக இல்லை. ஏன்னா அது கெமிக்கலாக உற்பத்தி படுத்தி அந்த ஹைபிரிட் வெரைட்டி வந்த பிறகு உற்பத்தி மனித உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி உணவு தர வேண்டும் என்ற காரணத்திற்காக பல்வேறு ஹைபிரிட் ரகங்களை உற்பத்தி செய்ததால் அந்த ரகங்கள்லாம் சிறிது சிறிதாக அழிந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை அழியாமல் பாதுகாக்க வேண்டும் என்று நெல் ஜெயராமன் அவர்களும் நம்முடைய நம்மாழ்வார் அவர்களோடு இணைந்து நான் பணியாற்றி அரசாங்கம் தமிழ்நாடு அரசு எனக்கு GREEN CHAMPION award கொடுத்துருக்காங்க, 1 lakh award என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கண்காட்சியில் இருக்கக்கூடிய ரகங்களில் எந்தெந்த மாதிரியான நெல் ரகம் எந்தெந்த வகையான நோயை தீர்க்கிறது என்பது உங்களுக்கு நான் சொல்கின்றேன்.
சர்க்கரை நோய்க்கு குடவாழை, காட்டுயானம், கருப்பு கவுனி, குள்ளக்கார், கைவர சம்பா இவையெல்லாம் சர்க்கரை நோய்க்கு. இதயத்துக்கு சிகப்பு கவுனி, நரம்புக்கு சண்டிகார். புற்றுநோய்க்கு கூட நமக்கு மருந்து இருக்குது, உணவே மருந்து. காட்டுயானம் என்ற ரகம். யோகாவுக்கு கருங்குருவை, மனசை ஒருமுகப்படுத்துறதுக்காக கருங்குருவை. அமைதி, அதுக்கு புழுகு சம்பா என்ற அரிசியை சில பேர் ரொம்ப டென்ஷன் சொல்லுவாங்க. ஒன்றாவது படிக்கிற குழந்தை கூட இப்போ டென்ஷன் சொல்லுது. அந்த வகையில் அந்த புழுகு சம்பாவை நம்ம உணவாக கொடுத்தால் அந்த அமைதி வந்துவிடும். பக்கவாதத்திற்கு காளான் நமக்கு மிளகு சம்பா, மை சம்பா போன்ற நெல்களை நம்ம வந்து அரிசிகளை பயன்படுத்த வேண்டும். ஸ்கின் டிசீஸ்ன்னு சொல்கிற தோல் வியாதிக்கு மணக்கட்டை, ஜீரக சம்பா, கருங்குருவை, வளைதடி சம்பா, குரு சம்பா இவற்றையெல்லாம் நம்ம பயன்படுத்தினா இந்த தோல் வியாதி, ஈவன் லெப்ரசி என்று சொல்லக்கூடியது கூட நம்ம குஷ்டத்துக்கும் பயன்படுத்தலாம். வெண்குஷ்டம் என்று வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அதுக்கு பார்த்திங்கன்னா கருத்தக்கார் என்ற ரகம் பயன்படுகிறது. முகம் இப்போ ஃபேஷியலுக்கு இப்போ பெண்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அதற்கு கிச்சடி சம்பா, சீதாபோகம், புழுகு சம்பா, பாலன் சம்பா போன்ற நெல் ரகங்களை அரிசியை உணவாக பயன்படுத்தலாம். சிறுநீர் ப்ராப்ளம் இப்போ அதிகமாக வந்துடுச்சு. IT field வந்த பிற்பாடு உட்கார்ந்தே வேலை செஞ்சவங்களுக்கு சிறுநீரில் கட்டி வந்துடுது, அந்த கல் அடைக்கிறது. அதுக்கு மணிசம்பா என்ற ரகம் மிக சிறப்பாக பயன்படுகிறது. இது உடல் தேரணும், ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்லுண்டை சம்பா, பேரே பாருங்கள், கல்லுண்டை சம்பா, கைவர சம்பா, சீதாபோகம், பாலன் சம்பா, இலுப்பைப்பூ சம்பா, குன்றிமணி சம்பா இவையெல்லாம் சாப்பிட்டா ஒல்லியாக இருக்கிறவங்க தடியாக வரலாம். வாயு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வளைதடி சம்பா, ருசியே தெரியலங்க, எதை சாப்பிட்டாலும் மண்ணு மாதிரி இருக்குங்க அப்படின்றவங்களுக்கு மல்லிகைப்பூ சம்பா, ஈப்பு சம்பா. மாப்பிள்ளைங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா, குன்றிமணி சம்பா, குறுஞ்சம்பா. பால் சுரக்கலைன்றவங்களுக்கு பால் குடவாழை அப்படின்னே வந்து நெல் ரகம் இருக்குது. உடல் ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு மல்லிகைப்பூ சம்பா, ஜீரக சம்பா, கோடை சம்பா இவற்றையெல்லாம் சேர்ந்துக்கலாம். ஜாயிண்ட் பெயின் இப்போ நிறைய இருக்குது. காரணம் என்னென்னா நம்ம பாலிஷ் பண்ணி நல்லவையெல்லாம் அந்த சிவப்பாக இருக்கிற பூச்சிகள் அரிசியின் மேலே இருக்கிறதெல்லாம் பாலிஷ் பண்ணி மாட்டுக்கு கொடுத்துட்றோம். நம்ம வெறும் கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதால பெண்கள் ஆண்கள் ஒபிசிட்டி என்ற கூட உடல் பருமன் வந்துடுது. 40 வயசுக்கு மேலே படியேற முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதால ஜாயிண்ட் பெயின் நமக்கு வந்துடுது. அதனால் அவங்களெல்லாம் கருப்பு கவுனி, கருங்குருவை அப்படின்ற அரிசியை உபயோகப்படுத்தணும். அடுத்து சித்தருக்கு, அதாவது பாதரசம் சில பேருக்கு அமிலம் அதனால் பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா கருத்தக்கார் என்ற ரகத்தை நம்ம பயன்படுத்தலாம். கருங்குருவை என்ற ரகத்தை பயன்படுத்தலாம். குடல் சம்பந்தமானவங்களுக்கு குடவாழை பயன்படுத்தலாம். யானைக்கால் நோய்க்கு கருங்குருவை பயன்படுத்த வேண்டும். விஷம் சாப்பிட்டவங்களுக்கு கருங்குருவை பயன்படுத்தலாம். பித்தம் சம்பந்தப்பட்டவங்களுக்கு குருசம்பா, அன்னமழகி, மைசம்பா போன்றவற்றை பயன்படுத்தலாம். பசியே இல்லை அவங்களுக்கு மிளகு சம்பா, புழுகு சம்பா, குண்டு சம்பா அப்படின்னு சொல்லுவாங்களா. எந்நேரம் சோம்பலாக இருப்பான், அவனுக்கு பார்த்தீங்கன்னா வாலன் சம்பா, அதை சாப்பிட்டாலும் அவன் வந்து நல்லா சுறுசுறுப்பாக அடையலாம்.
ரத்த அழுத்தத்துக்கு காய்கறி வெண்டைக்காய், இருதய பலவீனத்துக்கு வாழை பிஞ்சு, கேன்சருக்கு வெள்ளை பூசணி, கிட்னிக்கு கத்தரி, நரம்புக்கு கொத்தவரை எலுமிச்சை, தூக்கத்துக்கு புடலை, கர்ப்பப்பை நோய்க்கு மஞ்சள் பூசணி, கொழுப்புக்கு கோவை, சொரியாசிஸுக்கு கோவை இலை, சுவாச கோளாறுக்கு முருங்கை இலை, ஆண்மைத்தன்மைக்கு முருங்கை பூ, அல்சருக்கு பீர்க்கங்காய், தைராய்டுக்கு எலுமிச்சை தோல், மூட்டு வலிக்கு முற்றின கொப்பரை. பொதுவாக நம்ம அந்த காலத்தில் சிறுதானியங்கள் தான் பயன்படுத்தணும். அந்த சிறுதானியங்கள் பயன்படுத்துகிற வரைக்கும் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கம்பு, கேழ்வரகு, சாமை, வரகு, திணை, குதிரைவாலி, பனிவரகு இதெல்லாம் நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். அப்போல்லாம் விசேஷங்களுக்கு மட்டும்தான் அரிசி பயன்படுத்தினாங்க. இப்போ அது மாறி போச்சு. நல்லா பாலிஷ் பண்ணுறோம், வெறும் கார்போஹைட்ரேட் நம்ம சாப்பிட்றோம். அதனால் கூடுமான வரைக்கும் மக்களுக்கு, குழந்தைகளுக்கு அந்த மேலே இருக்கிற கியூட்டிகளோட பாலிஷ் பிடிக்காத அரிசியை பழக்கப்படுத்தணும். நம்மளே அதை சாப்பிட்றது சிரமமாக இருக்கும்போது மாவாக்கி அவற்றை நீங்கள் பயன்படுத்தினால் வருங்கால தலைமுறை உணவே மருந்து என்ற சூழ்நிலையில் அவங்க எந்த அந்த காலத்தில் எங்கள் வீட்டில் வந்து டப்பு வச்சுருப்பாங்க, எங்கள் பாட்டி வெத்தலை பாக்கு டப்பு வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் எல்லா வீட்லேயும் மாத்திரை டப்பு இருக்குது. காலையில் ஒரு மாத்திரை, மத்தியானம் மாத்திரை, இரவு சாப்பாட்டுக்கு முன் சாப்பிடணும், சாப்பாட்டுக்கு பின். இதைத்தான் நம்மாழ்வார், நன்சிராமன் போன்றவர்களெல்லாம் மீண்டும் இயற்கைக்கு வர வேண்டும் என்று கூறி இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்தார்கள். அவற்றை நாம் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொண்டு வர முடியும். ஒரே நாளில் மாற்றிட முடியாது. நம்முடைய மனிதனுடைய சுயநலத்துக்காக பூமியை கெடுத்துட்டோம், காற்றை கெடுத்துட்டோம், நீரை கெடுத்துட்டோம். இவற்றையெல்லாம் நாம் வந்து நம்முடைய சுயதேவைக்கு பயன்படுத்திட்டோம். அவற்றையெல்லாம் மீண்டும் கொண்டு வந்து இயற்கைக்கு மாறினால் இயற்கை நமக்கு உதவி செய்யும். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் பூகம்பம், தீப்பிடிச்சி எரியுது அமெரிக்காவில். இதெல்லாம் காரணம் என்னென்னா மனிதனுடைய ஆசை. ஆசைகளை அடக்கி கொண்டு மீண்டும் நாம் இயற்கைக்கு செல்ல வேண்டும் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பு நல்கிய உங்களுக்கு அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி திரு கவிதை கணேசன்.
தொடாதடா தம்பி.
தொடாத பாருங்கப்பா.
கொஞ்சம் காலை விட்றா, காலை விட்றா, டேய். காலை விட்றா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நாளைக்கு வரவா? நாளைக்கு வரவா?
புள்ளியார் கூட முடியல.
விழா இன்னும் ஓரிரு மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது.
நான் வந்துட்டேங்க.
ஞானோதய அன்பர்களும் பொதுமக்களும்.